லட்சுவுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் எது?
சாங்கு
ம்
ஒருதலை காதல் தந்த,
ஒரு தலை காதல் தந்த. ஓகே,
அதுக்கப்புறம் மல்லிப்பூ, மோனிகா.
மூணு பாட்டு. ஓகே, நீ போ. ஒரு தலை காதலை தந்த, மோனிகா, அப்புறம் மல்லிப்பூ. மல்லிப்பூ வச்சு வச்சு. சுஜன் இவன் அநியாயத்துக்கு நியாயமா இருப்பான். கொஞ்சம் தள்ளி நில்றானா, அந்த விட்ட வெளியே போய் நிற்கிறான். Yes coming. Okay, அக்காவுக்கு பிடிச்ச பாட்டு எது?
மல்லிப்பூ வச்சு வச்சு வருது.
சூப்பர். அப்புறம்
எஞ்சாமி எஞ்சாமி தான் எஞ்சாமி ரெந்தானே எல்லாமே எஞ்சாமி ரெந்தானே.
ஆ ஓகே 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 ரெண்டு. அப்புறம்
அப்புறம் எந்த பாட்டுமா? மூ மூன்று காலம் நீ கடல் நீ கரை நீ காற்று பூவம் கதிகாரம்.
டேய் அது எனக்கு ஓகே. கதி. லட்சுக்கு பிடிச்ச கலர் என்னென்ன?
Pink colour, red colour, white colour, அவ்வளோதான்.
ம் பிங்க்கு, ரெட்டு, ஒயிட்டு. இதே வந்து கரெக்டாக சுஜன் சொல்கிறானான்னு பார்ப்போம். சுஜன் கம் here.
ஒரு கேம் ஆட போகிறோம். அதில் அம்மா மட்டும் தனி டீமு, நாங்கள் ரெண்டு பேரும் டீமு. இதில் என்ன பண்ண போகிறோம்னா, அம்மா வந்து எனக்கு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அந்த ஆன்சர் நான் கேட்ப சொல்லுவேன். அதே ஆன்சர் சுஜன் சொல்லிட்டான் அப்படின்னா எங்களுக்கு ஒரு பாயிண்ட், அப்போ அம்மாக்கு ஜீரோ. அது எத்தனை பாயிண்ட் எடுக்கிறோன்ட்டு பார்க்கலாம்.
அது கரெக்ட், அவ சொன்னது கரெக்டு. பட் வந்து நான் தான் கொஸ்டின் கேட்பேன், ரெண்டு பேரும் ஒரே ஆன்சர் சொல்லணும், மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது. கரெக்டாக? ஓகேவா? அதனால சுஜன் அதோ அங்கே சுஜன் நிற்கிறான் பார்த்தீங்களா?
இல்லைன்னா அப்பாக்கு இல்லை அம்மாக்கு ஏதாவது ஒரு
ஃபஸ்ட்டு இரு, ஃபஸ்ட்டு லட்சுவை வந்து கேட்போம் கொஸ்டின். அவன் அவன் என்ன ஆன்சர் சொல்கிறான்னு அவனை கேட்போம். மாற்றி மாற்றி கேட்க போகிறோம். ஓகேவா? யார் கரெக்டான ஆன்சர் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ரெண்டு இதில் வந்து தம்பி அக்காவும் அக்கா தம்பி ரெண்டு பேரும் எவ்வளோ புரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். ரெடியா? உட்கார் லட்சு. லட்சுவுக்கு பிடிச்ச கலர் என்னென்ன?
Pink colour, red colour, white colour, அவ்வளோதான்.
ம் பிங்க்கு, ரெட்டு, ஒயிட்டு. இதே வந்து கரெக்டாக சுஜன் சொல்கிறானான்னு பார்ப்போம். சுஜன் கம் here. நீ அங்கே போ. அக்காவுக்கு பிடிச்ச கலர் என்னென்ன?
பிங்க்கு,
அப்புறம்
ஒயிட்டு, ப்ளூவு.
அப்புறம் பாய்.
அம்மா ப்ளூ பிடிக்கும்.
ஆ சரி, ஓகே, ப்ளூ. ஓகேவா? மூணு சொல்லி
அப்புறம் ரெட்டு.
நாலு சொல்லியிருக்காரு. ஓகே, இப்போ வந்து
அம்மா அப்புறம் வந்து
அப்புறம்லாம் கிடையாது, இத்தனை கொஸ்டினில் ஆன்சர்லாம் சொல்லக்கூடாது. ஒரு நாலு சொல்லியிருக்கான், நாலு சொல்லியிருக்கான், நாலு தான் ஆன்சர்.
அப்புறம் ஆரஞ்சு,
ஓகேவா? ஓகே, இப்போ வந்து சுஜனுக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு எது?
கேரட் சாதம்.
ஓகே, கேரட் சாதம். நீ போ, நீ அங்கே போய் நில்லு. லட்சு வா லட்சு, நீ அங்கே போய் நில்லு.
அம்மா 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 ஒன்று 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 பிடிக்கும்.
என்னது? இரு இரு லட்சு, போ போ, பின்னாடி போ, பின்னாடி போ. ம்
ஒன்று வந்து
ம் சீக்கிரம் சொல்லு,
கேரட்டு சாதம்
பொறுமையாக கேட்டு. ஆ அப்புறம்
இந்த ரெண்டு இதுவு எனக்கு பிடிக்கும். ரெண்டு கலர் இந்த கேரட் சாதம் அப்புறம் கேசரி.
சீக்கிரம் சொல்லுப்பா, அது என்னதுன்ட்டு. உண்மையிலேயே என்னதான் தெரியல. அங்கே போ, இங்கே உட்காரக்கூடாது, அங்கே போகணும். நீங்க இருந்தா கேட்டுருவ, அங்கே போ.
அடுத்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் கேட்பாங்க போ.
அடுத்த கொஸ்டின் கேட்கணும்ல, போ நீ அங்கே போ.
போ. அடுத்த கொஸ்டின் கேட்பாங்கடா போ.
ம் வலச்சு,
அவன் என்ன ஆன்சர் கொடுத்தான்?
அது வந்து நான் லாஸ்ட்டில் சொல்லுவேன், ஓகேவா? அதில் வந்து ஒரு கொஷின் ப முடிஞ்சிச்சு.
ம்
சுஜனுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன?
சுஜனுக்கு பிடிச்ச சாப்பாடு இன்னைக்கு வந்து சாப்பிட்டதுல அவன் பரோட்டா சாப்பிட்டான். பரோட்டா ஓகே.
நான் வந்து சாப்பாடுல கேட்குறேன், டிஃபன் ஐட்டமில் கேட்குறேன். ம்
அப்போ பிரியாணி
அவனுக்கு பிடிச்சது என்ன?
அவனுக்கு பிடிச்சது என்ன?
பிரியாணி
ஓகே, அவ்வளோதான். அப்புறம்
அதுக்கப்புறம் வெஜ் ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ்.
அம்மா உனக்கு பிடிச்சதெல்லாம் சொல்லக்கூடாது, அவனுக்கு பிடிச்சது சொல்லணும். சரி, okay, veg fried rice noodles ஒன்று தான் சொன்னான், நீங்கள் போங்க.
அவன் எத்தனை சொன்னான்?
ஏய் இரு, எவ்வளோ ஒரு கொஷின் கேட்கணும்ல, அப்புறம் அந்த ஆன்சர் அவனை கேட்கணும்.
அப்போ பிரியாணி பிரியாணி.
ஓகே.
ம்
சுஜனுக்கு ரொம்ப பிடிச்ச, ஃபஸ்ட்டு சுஜன் கொஷின் தானே கேட்டோம், இப்போ லட்சுவோட லட்சுவுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் எது?
ம் ஆமாம். ம் சாங்கு
ம்
ஒருதலை காதல் தந்த,
ஒரு தலை காதல் தந்த. ஓகே,
அதுக்கப்புறம் மல்லிப்பூ, மோனிகா.
மூணு பாட்டு. ஓகே, நீ போ. ஒரு தலை காதலை தந்த, மோனிகா, அப்புறம் மல்லிப்பூ. மல்லிப்பூ வச்சு வச்சு சுஜன் இவன் அநியாயத்துக்கு நியாயமா இருப்பான், கொஞ்சம் தள்ளி நில்றானா அந்த விட்ட வெளியே போய் நிற்கிறான். Yes coming. Okay, அக்காவுக்கு பிடிச்ச பாட்டு எது?
மல்லிப்பூ வச்சு வச்சு வருது
சூப்பர். அப்புறம்
எஞ்சாமி எஞ்சாமி தான் எஞ்சாமி ரெந்தானே எல்லாமே எஞ்சாமி ரெந்தானே.
ஆ ஓகே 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 ரெண்டு. அப்புறம்
அப்புறம் எந்த பாட்டுமா? மூ மூன்று காலம் நீ கடல் நீ கரை நீ காற்று பூவம் கதிகாரம்.
டேய் அது எனக்கு ஓகே கதிகாரமா.
அதுதான்.
ஓகே, சுஜனும் சொல்லிட்டான். ஓகேவா?
அப்புறம்
சுஜனை பிடிச்ச மூணு பாட்டு.
ஆ இப்போ வந்து உனக்கு பிடிச்ச பாட்டு சொல்லு.
அப்புறம் ஆமாம், அக்கா சொல்லிட்டாங்க.
அக்காவுக்கு சொல்லிட்டான், அவ்வளோதான். நீ சொல்லு, உனக்கு பிடிச்ச பாட்டு என்ன பாட்டு?
எனக்கு எந்த இருந்தானே எல்லாம்.
ஓகே,
அப்புறம் மூன்று கால் அதே அப்புறம்
முதல் நீ முடிவும் நீ, அந்த பாட்டை தான் அவர் எப்படி சொல்றாரு.
அப்புறம்
அப்புறம் சீக்கிரம் சொல்லு, வராங்க.
அப்புறம் அப்புறம் என்ன பாட்டு?
அவ்வளோதான், ரெண்டு பாட்டு.
இல்லையா ஒன்று ஒன்று.
இப்போ வந்து சுஜன் சொல்லியாச்சு. இப்போ நம்ம லட்சுவை கூப்பிட்டு அந்த கேள்வி கேட்க போகிறோம்.
நடுவில் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால
ஓடுப்பா. ஆ, நடுவில் சப்ஸ்கிரைப் வந்ததுனால நம்மளால வந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்போ கண்டினியூ. சுஜன், சாரி லச்சு, சுஜனுக்கு பிடிச்ச பாட்டு என்னென்ன பாட்டு?
ஆ ரெண்டு பாட்டில் ரெண்டு பாட்டு தானே?
ம் ஆமாம், ரெண்டு பாட்டு.
என்ஜாமி, அதுக்கப்புறம் என்ஜாமி வேற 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 என்ன பாட்டு உனக்கு பிடிக்கும்?
ஆ,
என்ன பாட்டு உனக்கு பிடிக்கும்? என் ஜாமி தான் பிடிக்கும்.
என் சாமி தான். சரி, ஓகே, ஒன்று சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின்.
ம்
சுஜனுக்கு
எனக்கு தானே பிடிச்சது சொல்லணும்.
ஓ உனக்கா? சரி, இந்த அம்மாக்கா.
ஆமாம்.
சரி, சுஜன் கொஸ்டின் கிடையாது, லட்சு கொஸ்டின்.
ஆ
உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
எனக்கு அப்பா தான் பிடிக்கும்.
ஓகே, அப்பா பிடிக்கும் லட்சுக்கு. சரியா? இதே கொஸ்டின் நம்ம அங்கே கேட்க.
எனக்கு இல்லைன்னா ரெண்டு, எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
இந்த கதெல்லாம் நீ கொடுக்க வேணாம்.
இல்லை, எனக்கு ரெண்டு பேரையும் பிடிக்கும்.
சரி, சுஜன் லட்சுக்கு வந்து அப்பா பிடிக்கும். சொன்ன ஆன்சர் ஒன்று, ஓகேவா?
ஓகே.
அதே அவன் கரெக்டாக சொல்கிறானான்னு பார்ப்போம்.
ஆ அவனுக்கு கரெக்டாக சொல்லிடுவானே.
இன்னொரு கொஸ்டின் அப்படி கேட்டது.
அப்படின்னு இன்னொரு கொஸ்டின் கேட்டுறவா இவளுக்கு? சரி, ம் என்ன கொஸ்டின் கேட்கலாம்?
எனக்கு நிறைய இருக்கு. எனக்கு பிடிச்ச ஃபுட்டு நிறைய இருக்கே.
உனக்கு பிடிச்ச ஃபுட்டு? ஆமாம், லட்சுக்கு பிடிச்ச ஃபுட்டு கேட்கல.
ஓ, லட்சம் பிடிச்ச கேட்க.
லட்சு, உனக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும்?
எனக்கு நிறைய இருக்கு. நான் என்ன சொல்ல?
நிறைய ஏதாவது ரொம்ப பிடிச்ச ஒன்று.
இல்லை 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 நான் ஓய் நான் மூணு சொல்கிறேன். மூணு.
ஆ சரி, மூணு. ஆ,
ஒன்று veg fried rice, biryani, noodles.
Noodles. Okay, done. அவனை கூப்பிடு.
சுஜன் கிட்ட
சுஜன், சுஜன், இந்த அடாவடி வேலைலாம் வேணாம் சுஜன். அப்பா, சரியான இடி சுஜன். சரி, இப்போ வந்து அக்காக்கு அக்காக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அப்பா.
சரி, ஓகே. அடுத்து அக்காக்கு பிடிச்ச சாப்பாடு ஃபுட்டு எது? சொல்லு. அக்காவுக்கு பிடிச்ச ஃபுட்டு எது எது?
தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம்.
டேய், லெமன் சாதம்லாம் பிடிக்கவே பிடிக்காது,
சரி சரி
ஹோட்டல்ல ஹோட்டல்ல வேலை
ஊருக்கே தெரியும்டா. போய் சொல்கிறேன், உண்மையாக சொல்லணும்.
சரி. அப்புறம்
அக்காவுக்கு பிடிச்சது என்னென்ன? அக்கா என்ன சாப்பிடுவா ஹோட்டலுக்கு போனா?
தயிர் சாதம், தயிர் சாதம், அப்புறம் தக்காளி சாதம்.
ம் அக்கா கிட்ட அப்பா அதிகமாக கோவப்படுவாரா இல்லை அம்மா அதிகமாக கோவப்படுவாங்களா?
அம்மா.
என்னடா அவளுக்கு போட்டுன்னு சொல்லிட்டேன். சரி, ஓகே, அதே கொஸ்டின் அவள் சொல்கிறாள் பார்க்கலாம். சரி, அப்படியே இன்னொரு கொஸ்டின். சுஜனுக்கு அம்மா பிடிக்குமா அப்பா?
சுஜினா நான் தான்.
அதான் உனக்கு தான். சுஜனுக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
ரெண்டு பேரும்.
யாராவது ஒருத்தர் தான் சொல்லணும்.
அக்கா.
எந்த போய் தயவு சரி எந்த போய் ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. அவளாவது ஓப்பனா அப்பா நான் இவன் வந்து சொல்லணும். சரி, லட்சு ஓகே, இப்போ வந்து சுஜனுக்கு அம்மா அம்மா ஒரு பக்கம் சாயிரேன். பார்க்க தான் லட்சம் எல்லாம் கேட்குறாங்க. லட்சம் என்ன ஒல்லியாக இருக்கா ஒல்லியாக இருக்கா? ஒல்லிலாம் கிடையாது, நல்ல வெயிட், போன் வெயிட்டு.
அதெல்லாம் இல்லைங்க.
இல்லைங்க,
டுவெண்ட்டி டுவெண்ட்டி அவ்வளோதான். டுவெண்ட்டி கேஜி டுவெண்ட்டி கேஜி.
அவன் டுவெண்ட்டி கேஜி கிடையாதுமா, சிக்ஸ்டீன் கேஜிமா.
ஆமாம், அவன் டுவெண்ட்டி தான்.
நீ தாம்மா டுவெண்ட்டி கேஜி.
அம்மா அம்மா அவன் டுவெண்ட்டிமா.
ஓ, அதை விடுமா அதை விடுமா அதை விடுமா அதை விட்டுருமா. சுஜனுக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
ம் என்ன சொல்ல, அம்மா.
ஓகே சரி, வேற என்ன கொஸ்டின் கேட்டோம்? எனக்கே மறந்து போச்சு. ரெண்டு கொஸ்டின் கேட்டோம்.
எனக்கு பிடிச்ச ஃபுட்டு
ஆ, சுஜன் லட்சு கிட்ட அதிகமாக கோவப்படுறது அப்பாவா அம்மாவா? ஏய் போடா அப்படி.
அது.
ஆஹா, நீ பார்க்கக்கூடாது, அவுட்டு, கேம்லேருந்து அவுட் ஆயிடுவேன்.
ஐயோ, எப்படி சொல்றது,
யாரில் உங்ககிட்ட யார் அதிகமாக கோவப்படுவா, அம்மாவா அப்பாவா?
எனக்கு ரெண்டு பேரும் ரொம்ப அதிகமாக கோவப்படுவாங்க. ரெண்டு பேரும்.
சரி ஓகே ஓகே. இப்போ இது வரைக்கும் எத்தனை கொஸ்டின் ஆயிருக்கு?
ஆஹா, இப்ப நான் நான் சொல்ற பாருங்க,
ஒரு அஞ்சாறு கொஸ்டின் ஆயிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் நிற்க வச்சு கேட்டுடலாமா?
நான் நான் சொல்ற பாருங்க. ஒரு நான் தப்பு பண்ணா ரெண்டு பேரும் ஒரே ஈக்குவலாக திட்டுவாங்க. நான் என்ன பண்ணேன், ரெண்டு பேரும் தானே திட்டுவாங்க, அப்போ நான் ரெண்டு பேரும் தானே சொல்ல. சரி, நான் போறேன் போறேன்.
போயிடு கம்முன்னு. என்ன கொஸ்டின் கேட்குறேன்னு புரியாம பேசுங்க.
எப்பா மொட்டை அடிக்கிறது போயிட்டு பா சொன்ன மாதிரி கேட்டுன்னு தான் மொட்டை அடிக்கணும்.
அடிச்சிட்டாங்க மொட்டை.
நூறுரூபா நான் சொன்னேன் ஃப்ரீ.
கேமை வந்து கொலாப்ஸ் பண்ணுறாங்க.
நாங்கள் போய் கேட்டேன் எவ்வளோ நாள் டிக்கெட்டுன்னு கேட்டேன், ஃப்ரீ. ரெண்டாயிரம்
மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டாங்க. மொட்டை அடிக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுத்தாங்களாம். அப்போ வந்து ஃப்ரீன்னு சொன்னாங்களாம் மொட்டை அடிக்கிறதுக்கு. ஆனால் உள்ளே போனால் அமௌண்ட் அடிச்சுட்டுக்கிறாங்க. நூற்றி ஐம்பது ரூபா சொல்லி நூறுரூபா கொடுத்துட்டு அடிச்சுட்டு வந்திருக்காங்க.
இதை வந்து அந்த நிர்வாகம்
அப் நிர்வாகம் வந்து அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பட் வெளியே இருக்கிறதையும் கொஞ்சம் பார்த்துருக்கலாம்.
நிர்வாகத்துல இருந்து பார்க்கலாம்.
ம், பார்க்கலாம். ஏன்னா வந்து நூறுரூபா இருக்கிறவங்க ப கொடுப்பாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆ இல்லாத அதான் கேட்குறாங்க. ஏங்க நூறுரூபா கேட்குறீங்களாங்க, அவ்வளோ கேட்குறீங்களா?
அதான் கஷ்டம். ஓகேவா? அது அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது.
கேட்டேன்னா ஐம்பது ரூபா தான் வாங்கிக்கணும். ஐம்பது ரூபா தான் அவங்க கேட்டாங்க.
ஓகே, இப்போ வந்து
நாங்கள் ஐம்பது ரூபா தரணும் முடியாது.
கொஸ்டின் கேளு.
ஐம்பது ரூபாயெல்லாம் வாங்கிக்க மாட்டாங்க, நூறுரூபா தான் வாங்குவாங்க.
கொஸ்டின் கொஸ்டின் கேளு.
அதாவது ஒழுங்கா அடிக்கிறாங்களா?
கொஸ்டின் கேட்குறக்கு முடிச்சு.
குளிச்சுட்டு போய் ஃப்ரெஷ்ஷாக வராங்க, போதும் ரெண்டு முடி வேறு இதில் வேற கிளியர் பண்ணணும்.
இப்போ போகும்போது போகும்போது ஆஃபீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டுக்கலாம்.
ஆ
ஏ ஐயோ, இவர் வேற அநியாயத்துக்கு நியாய தர்மமாக இருக்காருப்பா இவர்.
போகலாம். அதான் இல்லை இல்லை இப்போ ஆஃபீஸ் ஆஃபீஸில் சொல்லிட்டு போகலாம் தம்பி.
அது பரவாயில்ல, அவங்களுக்கு தெரிஞ்சா கூட நடக்கலாம். அதை நம்ம எதுக்கு அதை சொல்லிட்டு கேட்குறது வந்து எல்லாருமா சேர்ந்து கேட்டால் அது வந்து ஒரு விடை கிடைக்கும்.
நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்சர் எதுக்கு இருக்கீங்க?
தண்ணி இருப்பா, தண்ணி இருப்பா, தண்ணி இரு.
இன்ஃப்ளூயன்சர் எதுக்கு இருக்கீங்க?
வீட்டில் இருக்கிற ஒரு சந்தனம் தீனு வந்துருக்கலாம். எங்க நாலு சந்தனம் கூட இல்லை, பத்து ரூபா ஒரு டப்பியே பத்து ரூபா தான்.
இப்போ எழுந்துருமா.